Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வந்து நல்ல டேஸ்டியான சாம்பார் தான் பண்ண போகிறோம். எல்லா காய்கறியும் போட்டு நல்லா தேங்காய்லாம் அரைச்சி வச்ச வெள்ளை சாம்பார் தான் பண்ண போகிறோம். இது வந்து டேஸ்ட்டு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். சாதத்தில் ஊற்றி சாப்பிட்றது பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இப்போ எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு குக்கரில் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு வந்து துவரம் பருப்பு எடுத்து நல்லா கழுவிட்டு குக்கரில் போட்டுட்டு தண்ணி ஊற்றி ஒரு 5 நிமிஷம் வந்து நல்லா ஊற விட்டுருங்க. அதுக்கப்புறமா நம்ம இதில் வந்து எல்லா காயும் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 5-6 பல் பூண்டு எடுத்துக்கோங்க. நம்ம இதில் வந்து வாழைக்காய், சேனக்கிழங்கு எல்லாம் சேர்க்க போகிறோம். அதனால் பூண்டு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா வந்து கட் பண்ண கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, வெள்ளரிக்காய், முருங்கைக்காய், வாழைக்காய், சேனக்கிழங்கு, கேரட் இவ்வளோ வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இது எல்லாத்தையுமே வந்து நம்ம இதில் போட்டுக்கலாம். இது கூடவே வந்து நம்ம பீன்ஸு, புடலங்காய் அதெல்லாம் கூட சேர்த்துக்கலாம். நான் இவ்வளோ காய்கறி தான் இன்றைக்கி சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துட்டு அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு குக்கரை மூடிட்டு ஒரு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. அந்த விசில் வரதுக்குள்ளே நம்ம ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு 1/4 மூடி தேங்காய், ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு 4 சின்ன வெங்காயம், அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், காரத்துக்கு தக்கன காஞ்ச மிளகா எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே வந்து மிக்சி ஜாரில் போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா நைஸாக அரைக்கக்கூடாது. கொர கொரப்பாக அரைச்சா தான் நம்ம சாம்பாரில் சேர்க்கும்போது டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துருங்க. ஒரு விசில் வந்த பிறகு குக்கர் ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா பருப்பு வந்து வெந்துடுச்சு. காய் எல்லாமே வந்து நமக்கு முழுசு முழுசாக இருக்கணும், அதே மாதிரியே இருக்குது. இப்போ நம்ம வந்து சாம்பார் ரெடி பண்ணிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, வெந்தயம், கருவேப்பிலை, காஞ்ச மிளகா போட்டு தாளிச்சிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம வேக வச்சுருந்த பருப்பு, காய்கறி எல்லாமே வந்து அதில் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் மசாலாவும் இது கூட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு சின்ன துண்டு புளி வந்து கரைச்சி இதில் சேர்த்துக்கலாம். புளி ரொம்ப சேர்க்காண்டாம், கொஞ்சமாக ஒரு சின்ன பீஸ் எடுத்து கரைச்சிட்டு இது கூட சேர்த்துருக்கேன். ஒரு தக்காளி வந்து நல்லா நீளமாக 4 பீஸாக கட் பண்ணி அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நல்லா கொதிச்சு வரணும். அந்த தேங்காவோட பச்சை வாசனைலாம் போச்சுன்னா நம்மளோட டேஸ்ட்டான சாம்பார் வந்து ரெடி ஆயிரும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. லாஸ்ட்டாக கொஞ்சமாக மல்லி இலை தூவி இறக்கிட்டோம்னா நம்மளோட டேஸ்ட்டான வெள்ளை சாம்பார் வந்து ரெடி ஆயிரும். இது வந்து நம்ம சாப்பிடும்போது இன்னும் கூட கொஞ்சம் திக்காயிரும். சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் உங்களால் பார்க்க முடியும்.